சம்பவம் தொடர்பில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட பன்னிரண்டு கையடக்க தொலைபேசிகள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக முறைப்பாட்டாளர் தரப்பு விசாரணை இன்று நடைபெற்ற போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் கம்பஹா பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு பொதியொன்றை வழங்கியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் இதன்போது குறிப்பிட்டனர். கம்பஹாவில் சந்தேக நபரை கைது செய்த போது அவரிடமிருந்து டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஆறு தோட்டாக்களும் தங்க ஆபரணங்களும் பத்து மற்றும் தொன்னூறு மில்லிகிராம் போதைப் பொருளை கைப்பற்றியதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இது ஒரு சர்ச்சைக்குரிய விசாரணை என கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். மூன்று நிதி நிறுவனங்களிடமிருந்து விசாரணை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ஆறு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.